Hello, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று திருக்கார்த்திகை, கார்த்திகை மாதத்தில் வர கார்த்திகை, பரணி கார்த்திகை, இது மாதிரி நிறைய சொல்லுவாங்க. ஸோ இதை நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு விளாக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் நாள் நைட்டே கொஞ்சம் மழை இல்லாத டைமில் தீபாவளிக்கு பேலன்ஸான பட்டாசுலாம் ஒரு பெரிய பேக்கில் போட்டு நம்ம ஸ்டிக்கர் பண்ணி மேலே வச்சாச்சு. அதை எடுத்து கொஞ்சம் இன்றைக்கும் கொஞ்சம் நாளைக்குங்கிற மாதிரி நாங்கள் பிரித்து வச்சுட்டோம். கார்த்திகை அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஈவினிங் ஈவினிங் நல்லா பெரிய கோலமாக போட்டுட்டு நம்ம விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்றது தான் எப்போவுமே. பட் இன்னைக்கு மழை வந்து அடிக்கடி பெஞ்சிட்டே இருந்தது. ஸோ தூறல் போட்டால் கூட கோலம் வந்து நனைஞ்சிரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் முன்னாடி போட்டுக்கிட்டேன். ஸோ கொஞ்சம் முன்னாடி போடும் போது ஷெட்டில் வந்து கவர் ஆகி தூறலோட ஸ்டாப் ஆகிடும். அந்த இடத்துல சாரல் படுறது மட்டும்தான் இருக்கும், பெருசாக கோலம் எதுவும் கலையாது அப்படிங்கிறதுக்காக. ஒருவேளை மழை வரல அப்படின்னா தாமரைப்பூ மாதிரி ஏதாவது ஜாயின் பண்ணி போட்டுக்கலாம்னு விட்டாச்சு. ஸோ இன்னைக்கு செலிப்ரேஷனோட ஒரு முக்கியமான பார்ட்டே வந்து விளக்கேற்றுறது தானே. அதனால வந்து சின்ன சின்ன அகல் விளக்கு இருக்கிற மாதிரி அந்த கோலத்தில் வந்து நானாக க்ரியேட் பண்ணி போட்டு விட்டுருந்தேன். ஸோ நல்லா தான் இருந்துச்சு பார்க்குறதுக்குமே. அதை தாண்டி பெருசாக போடலான்னா பயமாக இருந்தது, மழை வந்துருச்சு அப்படின்னா ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிடும்னு. மதியத்துலேருந்து மழை விட்டு விட்டு வந்துக்கிட்டே இருந்துச்சு, தூறல் போட்டுகிட்டே இருந்துச்சு. ஸோ சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு கோலம் வந்து போட்டாச்சு. லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா இதே டேட் வந்து எனக்கு ஒரு ஃபைவ் டேஸ் வந்து மொபைலே இல்லாமல் தவிச்சிட்டு இருந்தேன். என்னோடய மொபைல் வந்து சடனாக வந்து ஆஃப் ஆயிடுச்சு. அதனால வந்து எதுவுமே பண்ண முடியாமல் இந்த கார்த்திகை அன்னைக்கு தான் புதுசாக இப்போ நான் யூஸ் பண்ணிட்டு இருக்க மொபைல் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த மெமரிலாம் வந்து கண்ணு முன்னாடி வந்துட்டு போணுச்சு, மொபைல் இல்லாமல் நம்ம பட்ட பாடு இருக்கே அப்படின்னு. பார்த்தீங்கன்னா இது என்னுடைய சிஸ்டர், என்னோட தங்கச்சி பண்ண விளக்கு. ஸோ அவளே வந்து ரெடி பண்ணி களிமண்ணில் ரெடி பண்ணி சுட்டுட்டு அதுக்கடுத்து பெயிண்ட் பண்ணியிருக்கா. ரொம்பவே சூப்பராக எரியுது, ரொம்பவே அழகாக இருக்குது. கார்த்திகை அன்னைக்கு ஏற்றலான்னு சொல்லி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ஏற்றணும். ரொம்ப அழகாக இருந்துது. கஸ்டமைஸ் பண்ணி அவங்களோட ஸ்ட்ரீட்லாம் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க, ஒன்று ஐம்பது ரூபாய் அப்படின்னு சொல்லி. உண்மையிலேயே ஒர்த்தபுளாக இருந்தது. ஏன்னா ஹேண்ட்மேட் இல்லையா, சூப்பராக இருந்துச்சு. இது நம்ம வீட்டில் ஏற்றுறதுக்காக குட்டி குட்டி விளக்கு, அஞ்சு விளக்கு பத்து ரூபான்னு சொல்லி நம்ம வாங்கிட்டு வந்திருந்தது. அதில் வந்து சந்தனம் குங்குமம்லாம் வச்சாச்சு. பெரிய விளக்கு வந்து நடுவில் வைக்கிறதுக்காக அதை சுற்றி தான் குட்டி குட்டி விளக்கு வைப்போம். ஸோ அதனால குத்து விளக்குமே எடுத்து வச்சாச்சு. வாங்கிட்டு வந்த விளக்கு வந்து தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கு அடுத்து அதை தொடச்சி அதில் சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு அடுத்து அதில் ஆயில் ஊற்றி திரியெல்லாம் போட்டு நம்ம ரெடியாக எடுத்து வச்சாச்சு. அதுதாங்க இருந்தது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அம்மா இன்னைக்கு பொரி செய்வாங்க இல்லையா, ஸோ அதுக்காக தேங்காய் வறுத்துட்டு பாகு காய்ச்சிட்டு இது மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மெத்தடை நமக்கு இன்னும் நம்ம தனியாக செஞ்சதில்லை, அதனால எனக்கு தெரியல. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும் போதே நானும் ஷர்பியும் வந்து கடையில் போய் விளக்கேற்றி வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸாக என்னால் முடியவே இல்லை, கடையில் போய் விளக்கேற்றி வைக்கவே முடியல இந்த கார்த்திகை அன்னைக்கு. இதுக்கு மொதல் வருஷம் பார்த்தீங்கன்னா ஷாப் வந்து ஷிஃப்ட் பண்ணி கொஞ்ச நாள்லயே என்னவோ தெரியல, எனக்கு அன்னைக்கு ஈவினிங் செம்ம மழைன்னு போகவே இல்லை. போன வருஷம் நான் மொபைல் வாங்க கும்பகோணம் போயிட்டேன், அப்பவும் இல்லை. மார்னிங் கும்பகோணம் போனேன். இந்த மொபைல் வர்றதுக்கு தஞ்சாவூர்லேருந்து வந்து அவங்க பூர்விகால எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து ஒன் டே அங்கேயே வெயிட் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா ஆல்ரெடி ஒரு ஃபோர் டேஸ் வந்து மொபைல் இல்லாமல் இருந்துட்டேன், இனிமேல் முடியாதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ இந்த இயராவது கண்டிப்பாக ஷாப்பில் போய் விளக்கேற்றி வைக்கணும்னு சொல்லிட்டு நான் ஷாப்புக்கு நானும் ஷர்வியும் போயிருந்தோம். ஸோ ரொம்பலாம் இல்லை, ஒரு மூணு விளக்காவது ஏற்றி வச்சுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு.
ஸோ நம்மளோட கடையில் ஒரு நல்ல நாள் அதுமா போய் விளக்கேற்றி வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஹாப்பி இருக்கும் இல்லையா? ஸோ அது ரெண்டு வருஷமாக முடியல, இந்த வருஷமாவது கண்டிப்பாக போகணும்னு நினச்சிட்டே இருந்தேன். நல்லபடியாக போயிட்டு வந்தாச்சு. இப்போல்லாம் என்னுடைய கேமராமேன் யாருன்னா ஷர்வி தான். இங்கே வந்தாலே அவள் பார்லர் வந்து தலைக்கீழாக மாற்றிடுவா. டஸ்டெல்லாம் தாண்டி அங்கே நான் காமிக்கிறேன் பாருங்க, அந்த பொம்மையை எந்த அளவுக்கு பாடுபடுத்துறா அப்படின்னு. நான் பூவெல்லாம் எடுத்துட்டு புது பூ போட்டு விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கடுத்து அந்த விளக்கு குட்டி குட்டி விளக்குலாம் இருக்கு இல்லையா, அகல் விளக்கு, அதுலேயும் ஏற்றலான்னு சொல்லி எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இவ என்னன்னா அந்த சின்ன சின்ன கிளிப்பை எனக்கு எடுத்து கொடுத்துட்டு அங்கே ஒரு டம்மி இருக்கும், அதை பார்த்து நானே பயந்துருப்பேன். அந்த லாஸ்ட் விளாக்ல கூட நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதை எடுத்து அகைன் ஃபேஷியல் பண்ணுறேன், மேக்கப் பண்ணுறேன்னு ஸ்டார்ட் பண்ணிடுவா. ஸோ இங்கே வந்து வெளில போகாமல் இருக்கிறதுக்கு அவளுக்கான ஒரே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பெயிண்ட் பண்ணிட்டு இருப்பா, அப்படி இல்லை அப்படின்னா இந்த டம்மியோட தான் விளையாண்டுட்டு இருப்பா. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் விளையா அவள் விளையாடணுமேங்கிறதுக்காகவே அதை வந்து எடுத்து தூக்கி போடாமல் வச்சிருக்கேன். நிறைய பேர் கேட்டிருக்காங்க, அது ஏன் வீணா போயிடுச்சுல தூக்கி போட்டிருக்கலான்னு. இல்லை பாப்பா வந்து விளையாடுவா அப்படின்னு சொல்லி அது ஒரு பொம்மையா யூஸ் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். நிறைய பேர் பயந்தும் போயிருக்காங்க அதை பார்த்து. சில பேர் வந்து திருஷ்டி போகட்டும் இருக்கட்டும் விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ மூணு விளக்குக்குமே நான் எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டு வச்சுட்டேன். ரெண்டு நான் ஏற்றுறேன், ஒன்று வந்து ஷர்வி ஏற்றணும்னு அவளுக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருந்ததுன்னு சொன்னான். ஸோ அதனால வந்து பக்கத்துல இருந்து நம்ம ஏற்ற சொல்லலாம்னு சொல்லிட்டு நானும் பார்த்துட்டு இருந்தேன். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி மீஷோவில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். இது வரைக்கும் நான் வியர் பண்ணலையே தவிர நான் சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட இது என்ன ப்ரைஸ்க்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்லி லிங்க் எல்லாம் கொடுத்துருந்தேன். இன்கேஸ் யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா அகைன் இதில் சொல்லுங்கள், இந்த கமெண்ட்ல வந்து நான் பின் பண்ணி வைக்கிறேன். ஷர்வி ஏற்றியாச்சு, அவள் ஃபேஸை பாருங்க, அவளுக்கு ஒரு ஹாப்பியாகவே ஏற்றுறதுல. அதுக்கடுத்து எல்லாம் மூணு விளக்குமே வாசலில் வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட கடையில் இருந்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா அடுத்த மழை வரத்துக்குள்ளே நம்ம ரிட்டன் வீட்டில் போய் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எப்பொழுதுமே என்ன பண்ணுவோம்னா அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற கோவிலில் போய் விளக்கேற்றிட்டு வருவோம். சின்ன வயசுலேருந்து அம்மா கூட நான் போவேன். அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் இதானதுக்கு அடுத்து நானே போக ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த இயருமே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியும் தான் போனோம். ஏன்னா ஷர்விக்கு இன்னைக்கு டியூஷன் இருந்தது. ஸோ நான் சொன்னேன் இல்லையா, இவளை பாருங்க ஆரம்பிச்சிட்டா. இங்கே வந்து அந்த டம்மி வச்சுட்டு அவ பாட்டே ஜாலியாக விளையாடிட்டு இருப்பா. க்ரீம் அதெல்லாம் எடுக்க மாட்டா. இதை மாதிரி மட்டும் ஆக்சசரிஸ் எடுத்து அவ விளையாடிட்டு இருப்பா.
எங்க அம்மா விட நான் தான் அழகா ஃபேஷியல் பண்ணுவேன்.
அவ என்ன சொன்னான்னா, அம்மா விட நான் தான் அழகா ஃபேஷியல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஸோ அதை நான் வந்து ரெக்கார்ட் பண்றேங்கிறது அவளுக்கு தெரியல, சும்மா சொல்லிட்டு இருந்தா. ஸோ அகைன் நாங்கள் ஷாப் க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா விளக்கெல்லாம் ஏற்றி வச்சாச்சு. மணி வந்து ஆறு கிட்ட ஆயிடுச்சு. ஸோ அதனால விளக்கெல்லாம் ஏற்றி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்த உடனே வந்து சாமி கும்பிட்டாச்சு. நான் கோயிலுக்கு நானும் தம்பியும் போயிட்டு வந்திருந்தோம். ஸோ என்னைக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, விளக்கேற்றி வச்சுட்டு மரவள்ளி கிழங்கு இல்லை அதுக்கு வேற என்ன பேர் சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த கிழங்கு என்ன பண்ணுவாங்கன்னா அரைச்சி ரெண்டாக பிரித்து அதில் பாதியில் வந்து காரம் போட்டு உரப்படையாகவும் பாதி வந்து ஸ்வீட் போட்டு இனிப்படையாகவும் செய்வாங்க. ஸோ இதுதான் எங்கள் ஊர்ல எல்லாம் செய்வாங்க. ஸோ ஒவ்வொரு ஊரில் எப்படி அப்படின்னு எனக்கு தெரியல. எங்கள் இதுலேயே வந்து எங்கள் ஊர்லேயே வந்து சில பேர்லாம் அதை செய்யவே மாட்றாங்க. ஸோ எங்கள் வீட்டில் அப்பையிலேருந்து இது பண்ணுறதுனால நாங்கள் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். இன்கேஸ் இந்த சீசனில் ம கிழங்கு கிடைக்காம இருக்காது, நிறைய கிழங்கு வந்துட்டே தான் இருக்கும். ஒருவேளை கிடைக்கல அப்படின்னா கூட மைதா மாவில் ஸ்வீட் போட்டு பண்ணுவாங்கள்ல, அதே மாதிரியாவது செஞ்சு சாமி கும்பிட்டுருவாங்க. ஸோ கரண்ட்டு சுத்தமாக போயிடுச்சு. எங்கள் ஸ்ட்ரீட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லார் வீட்லேயும் மினிமம் ஒரு மூணு விளக்கு அஞ்சு விளக்குனா அது ஏற்றி வச்சுருக்காங்களா. சூப்பராக இருந்தது பார்க்கவே அழகாக. இந்த தண்ணி விளக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே ட்ரெண்டிங்கில் இருந்துட்டு தாங்க இருக்குது. பட் நாங்கள் வாங்கினது இல்லை, இது ஏன் வேஸ்ட்டாக வாங்கிக்கிட்டு அப்படின்னு. பட் ஷர்வி கேட்டுட்டு இருந்தாலே இன்னைக்கு வாங்கினோம். ஒன்று வந்து டுவெண்ட்டி ருபீஸ், ஃபிஃப்டீன்லேயும் இருந்துச்சு. பட் வந்து அதை விட இது கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருந்ததுன்னு சொல்லி அது வாங்கிக்கிட்டோம். கீழே விளையாடிலாம் பார்த்துட்டு மேலே வந்து வச்சாச்சு. எவ்வளோ நேரம் ஸ்டேயாக எரியுது அப்படின்னு பார்க்கலாமேன்னு மாடியில் கொண்டு வச்சாச்சு. ஏன்னா அங்கே தான் காற்றுல அணைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால இந்த லைட் அங்கே இருக்கட்டுமே அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் கேண்டிலுமே நாங்கள் வாங்கிட்டு வந்திருந்தோம். இது எல்லாமே மாடியில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டோம். ஸோ எண்ணெயெல்லாம் தீர்ந்து போனதுக்கு அடுத்து அகல் நின்றுடுச்சு. இந்த லைட் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நைட் ஃபுல்லாக எரிஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ மார்னிங் இதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு வந்தாச்சு. மார்னிங் அகைன் நாங்கள் போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, அது வந்து ஒரு லைட்டாக ஒரு புள்ளி மட்டும் தெரிஞ்சிட்டு இருந்தது. மற்றபடி பேலன்ஸ் எல்லாம் அதோட அவ்வளோதான், டுவெண்ட்டி ருபீஸ்க்கு அவ்வளோதான் எரியும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பட் ஓகே தான். ஸோ தெருவே ரொம்ப அப்படியே லைட்டே இல்லாமல் இருக்கும்போது ரொம்ப அழகாக தெரிஞ்சுது. இப்போ எல்லார் வீட்லேயும் பவர் வந்துடுச்சு. ஸோ அதுவுமே அந்த கிளிப் கூட நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். எல்லார் வீட்லேயும் அந்த காலத்தில் இருந்திருப்பாங்கல்ல, ஒரே இருட்டாக விளக்கு வெளிச்சம் மட்டும் அழகாக தெரிஞ்சிருக்கும்ல, அதை மாதிரியே இருந்துச்சு. ஸோ ஏற்றி வச்சுட்டு கீழே வந்து நாங்கள் கோவிலுக்கு பக்கத்துலேயே தான் கோவில். ஸோ அங்கே போயிட்டு வந்துடலான்னு நானும் தம்பியும் கிளம்பிட்டோம். ஸோ அந்த கேப்பில் தான் வந்து வீட்டில் இந்த இனிப்பு தோசை, உரப்பு தோசை அதெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பொரி, முக்கியமான ஒரு விஷயத்த நான் சொல்ல மறந்துட்டேன். பொரி இன்னைக்கு வந்து செய்வாங்க. எள்ளு, தேங்காய், பொட்டுக்கடலை சில பேர் போடுவாங்க. பாகு காய்ச்சி ஊற்றி அந்த பொரியை வந்து கிளறி சூப்பராக செஞ்சுருப்பாங்க. பட் வந்து பெருசாக அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. ஏன்னா தீபாவளி டைமில் அந்த முறுக்கு, அதிரசம், அதே மாதிரி இந்த கார்த்திகையிலேருந்து ஒரு ஒன் வீக் எதுக்கு எடுத்தாலும் ஸ்நாக்ஸ்னாலே இந்த பொரிங்கிற மாதிரி ஒரே டென்ஷனாக இருக்கும். ஸோ சாமி கும்பிட்டு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் வச்சு இலையில சாமி கும்பிட்டு எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சாமி கும்பிட்டு அதை கொடுத்தாச்சு. இதுக்கு அடுத்து நம்ம டின்னர் டைமில் அப்படியே வந்து அதை ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதுதான். அவுட்ஃபிட் காட்டலான்னு பார்த்து பல்ப் வாங்கியாச்சு. பின்னாடி ஃப்ரிட்ஜ் இருக்கிறதே பார்க்காம வந்து மோதியாச்சு. ஸோ எங்கள் வீட்டில் டின்னர் வந்து இதுதான். அப்படியே வந்து கோகோனட் சட்னி மட்டும் வச்சு நாங்கள் ஃபாலோ பண்ணிப்போம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பழைய வெடிலாம் இருக்குது, பாக்ஸ் போட்டு மேலே வச்சுருக்கோம்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அதை எடுத்து ஸ்டிக்கர்லாம் பிரிச்சுட்டு இதை நம்ம ரெண்டு நாளுக்கு முன்னாடி நல்லா கா வெயிலில் காய வச்சுட்டோம்னா சூப்பராகவே வெடிச்சிருக்கும். பட் வந்து வெயிலே சுத்தமாக இல்லை. லாஸ்ட் ஒரு தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் வெயிலே இல்லாத மாதிரியே இருந்துச்சு. ஸோ அதனால வந்து எதுவுமே காய வைக்க முடியல. ஒரு சில வெடிலாம் நல்லா வெடிச்சுது, ஒரு சில வெடிலாம் புஷ்ஷுன்னு ஆயிடுச்சு. ஷர்விக்கு செம கோவம், கொஞ்சம் கொஞ்சம் வெயில் அடிக்கும் போதாவது காட்ட வேண்டியதானே அப்படின்னு. இருந்தாலும் அந்த வெயில்லாம் பத்தாது, நல்லா வெயில் அடிச்சாதானே நமக்கு வந்து வெடி நல்லா வெடிக்கும். ஸோ அதனால அவளுக்கு ரொம்ப நேரம் வெடி நெருப்புல காமிச்சிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் பிடிச்சது. இந்த சீக்ரெட் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அந்த பெரிய பெரிய கம்பி மத்தாப்பா இருக்கட்டும், சின்ன கம்பி மத்தாப்பா இருக்கட்டும், நம்ம டைரக்டா விளக்குலையோ இல்லை மெழுகுவத்திலையோ காட்டுறதெல்லாம் விட அந்த சின்ன சின்ன தீக்குச்சி அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, கலர் தீக்குச்சி, சாட்டை அதெல்லாம் இருக்கும்ல, அந்த நெருப்பு அதே வெடிப்பொருள் சம்மந்தப்பட்ட பொருள் அந்த குட்டி குட்டியாக ஈஸியாக பற்றிக்கிறத வந்து நம்ம பற்ற வச்சுட்டு அகைன் இதில் காமிச்சோம்னா டக்குன்னு பற்றிக்கும். ஸோ இந்த ட்ரிக் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா வந்து இதெல்லாம் நானே சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம் பண்ணுவேன். இந்த சாட்டையில் காமிச்சோன்னா சாட்டை டக்குன்னு பற்றிக்கும். அதை தூக்கி இதில் நம்ம காமிச்சிட்டோம் அப்படின்னா இதுவும் சூப்பராக பற்றிக்கும். இதை தான் நாங்கள் சின்ன வயசில் நானே என் தம்பிலாம் ஃபாலோ பண்ணுவோம். ஸோ உங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஷர்வி என்ன பண்ணான்னா புஷ்வானம் வச்சுட்டு, நாங்கள் இங்கே புஷ்வானம் அது பூத்திரி இந்த மாதிரிலாம் தான் சொல்லுவோம். ஸோ ஆனால் வந்து நிறைய பேர் இன்ஸ்டாவில் நான் பார்க்குறேன் வெவ்வேறு பேர் சொல்லி சொல்கிறீங்க. எல்லாத்துக்குமே நிறைய பொருட்கள்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் நம்ம ஊர் வழக்கப்படியே நம்ம பேசிக்கலாமே, புதுசானா எனக்கு அது மறந்து போயிடும், அதனால நான் அப்படியே பேசிக்கிறேன். நம்ம இது சிவகாசியில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம் அப்படின்னு சொல்லி நம்ம தீபாவளி டைம்லேயே சொல்லியிருந்தோம். எல்லாமே காய வைக்கலைனாலுமே ஓரளவுக்கு வெடிச்சிருந்துச்சு. ஒரு சிலது மட்டும் கொஞ்சம் புஷ் ஆயிடுச்சு. அதனால காய வச்சிட்டோம் அப்படின்னா உண்மையிலேயே நல்லா வெடிச்சிருக்கும். இதுக்கு அடுத்து இந்த பீகாக் ஃபெதர் நம்ம வச்சோம் அப்படின்னா சூப்பராக இருந்தது. தீபாவளிக்கு வந்து ஒரு எல்லா வெடியை விட எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது வந்து இதுதான். உண்மையாகவே பீகாக் மாதிரி இருந்துச்சு. லாஸ்ட் இயரும் இது நம்ம வாங்கியிருந்தோம், இந்த இயரும் வந்து பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. ஷர்வி அப்படியே மயில் மாதிரி நின்றுட்டு இருக்கா. இந்த இதுலேயே வந்து மூணு ஃபெதர் பதிலாக ஃபைவ் கூட இருந்துச்சு. பட் நம்ம மூணு தான் போட்டிருந்தோம். பட்டாசு பார்த்தீங்கன்னா மார்னிங்லேருந்து மழை பெஞ்சதுனால வைக்கவே இல்லை. ஸோ நைட்டில் அதனால வச்சு விட்டாச்சு. யாரும் ஸ்ட்ரீட்டில் பெருசாக வரலை. அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் தூரெல்லாம் போட்டுட்டு இருந்தது அப்படின்னா எங்கள் ஊரே எப்படி ரொம்ப அமைதியாயிடும். ஏன்னா நம்ம இருக்கிறதெல்லாம் வில்லேஜ் தான் அப்படிங்கிறதுனால பெருசாக வந்து வண்டி அடிக்கடி வந்துட்டே இருக்காது. அதனால கொஞ்சம் தைரியமாக வச்சாச்சு. இதை முடிச்சுட்டு நைட்டு டின்னருக்கு வந்து அந்த உரப்பு தோசையெல்லாம் செய்கிறதுக்கு ஆனியன் அதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு சட்னி ரெடி பண்ணுறதுக்காக நான் போயிட்டேன். ஏன்னா எனக்கு பெருசாக அந்த வெடி வெடிக்கிறதுலலாம் இன்ட்ரெஸ்டே கிடையாது. பார்த்தாலே பயமாக இருக்கும். நான் இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேனே தவிர அவ்வளோ ப்ரெஷரில் தான் நான் நிற்பேன். இதை தொடாதீங்க, அதை தொடாதீங்க, அங்கே போகாதீங்க, இங்கே போகாதீங்கன்னு. ஏன்னா எனக்கு சேஃப்டியாக இருக்கணும்னு தோணும். எனக்கு பயமாக இருக்கும் இந்த வெடியெல்லாம். இந்த குட்டி வாண்டு வேறு அடிக்கடி ஓடிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஆல்ரெடி பற்றி முடிச்சது. நாங்கள் பண்ணதை பார்த்துட்டு அதே மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருந்தான். திரும்ப நான் ஆனியன்லாம் கட் பண்ணிட்டு வந்து பார்த்தா வீடே புகமூட்டமாக இருந்துச்சு. ஏன்னு பார்த்தா ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக இருக்கிற அனகோண்டா, பாம்பு மாத்திரை எல்லாத்தையும் எடுத்து ஷர்வி ஒன்றா கொளுத்தி விட்ருக்கா போல. கொஞ்சம் கொஞ்சமாக கொளுத்து அலுப்பு போட்டுக்கிட்டு அப்படியே புகையாக மாறிடுச்சு. வீட்டில் உள்ள கொசுவே காலியாயிருக்கும். நைட் ஃபுல்லாக மழை இல்லாததுனால கோலம் சூப்பராக அப்படியே இருந்தது. அந்த இனிப்பு தோசைக்குள்ள மாவு வந்து பணியாரம் மாதிரி மாற்றி சாப்பிட்டாச்சு. இந்த டே வந்து எங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக போணுச்சு. லாஸ்ட் கார்த்திகை நான் மிஸ் பண்ணி கும்பகோணத்திலே ஓட்டிட்டு இருந்த டேவை. பட் இந்த இயர் பார்த்தீங்கன்னா ஷாப்புக்கும் போயிட்டு வந்துட்டேன். ஒரு மாதிரி ஃபுல்ஃபில்லிங்காக ஹாப்பியாகவே வந்து இந்த கார்த்திகை வந்து செலிப்ரேஷன் போச்சு. உங்களுக்கு எப்படி போனது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். நிறைய நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் வர்றீங்க, எல்லாருக்குமே ரொம்ப thanks. நம்ம ஓல்டு சப்ஸ்கிரைபர்ஸ், நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் எப்போவுமே இதே மாதிரி சப்போர்ட் பண்ணணும். Thanks for வாட்சிங்.